Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவர் ஃபேன்ஸ்க்கெலாம் ஒரு கொண்டாட்டமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பிரிட்டிஷை சேர்ந்த ஒரு ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த செஞ்சுரிக்கான மிக சிறந்த 25 திரைப்படங்களை வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. இந்த தேர்வில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்தியாவை சார்ந்த ஒரே ஒரு படம் தான் இடம்பெற்றிருக்கு. அது ரஜினி சாரோடைய காலா திரைப்படம். ஸோ நமக்கே வந்து ஒரு பிளசண்டான ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு எலமெண்ட்டாக தான் இருக்குது. ஆனால் இப்போ அந்த பிரிட்டிஷ் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க இந்த படத்தை. அதை அதிகாரப்பூர்வமாக அவங்களுடைய BIF அப்படின்னு கூடிய அவங்களுடைய ட்விட்டர் பேஜில் அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இதை எப்படி அவங்க சர்வே பண்ணி எந்த போல் வச்சு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து வேற ஒரு நிறுவனத்தை கூட வந்து டைப் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட அதுவும் அவங்களோட நிறுவனம் தான், சைட் அண்ட் சவுண்ட்ஸ் மேகசின் சொல்லிட்டு அந்த ஒரு நிறுவனம். ஸோ அவங்களோட மேகசின்ல எடுக்கப்பட்ட அந்த ஓட், அதில் எடுக்கப்பட்ட சர்வே, அந்த அடிப்படையில் தான் உலகத்தில் தலை சிறந்த இந்த செஞ்சுரிக்கான, அதாவது இந்த நூற்றாண்டுக்கான பெஸ்ட் 25 படங்களை அவங்க வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்கா பல லாங்குவேஜஸ் சேர்ந்த படங்கள், பல நாடுகளை சேர்ந்த படங்கள்லாம் இடம்பெற்றிருக்கு. அதில் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்ம நாட்டோடைய ஒரே ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா காலா மட்டும்தான். ஸோ இது ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்திய சினிமாக்கே ஒரு பெருமையான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இது காலா படத்துக்கு கிடைத்த ஒரு கௌரவம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த படத்துக்கு வந்து நிறைய விமர்சனங்கள் வந்திருந்தது, படம் அப்படி இல்லை இப்படி இல்லை சொல்லிட்டு. ஆனால் அதை தாண்டி ரஞ்சித் அவர்கள் அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கியிருப்பார். அதுவும் கிளைமேக்ஸ்லாம் வேற மாதிரி எடுத்திருப்பாரு. ஸோ அதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ தலைவர் ஃபேன்ஸுக்கு ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்குது. அப்படி அந்த டைமில் அந்த படம் ரிலீஸ் ஆன டைமில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தது, ரஜினி சார் அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருந்தார். அந்த டைமில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அந்த படம் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆயிருந்தது தேட்டரில். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.